எத்தனை வந்து, எத்தனை வந்து வாங்க.
சாக்லேட் வேணுமா? இங்க வாடா, கடையில் வாங்கி கொடுக்குறா, வாடா.
இப்படி திரும்பி பேசலாம். ஆனால் கேளும் கண்மணி அனதிர பெற்றார். ஆனால் தந்தையே, பாதாரவிந்த கமலங்களை ஆதாரமாக சேவித்துக் கொண்டபடினால் இந்த பிரபஞ்சத்தில் என்றென்றைக்கும் சகல செல்வங்களோடு நீடோடி காலம் வாழ கடவுள் ஆசீர்வாதம். ஆனால் தந்தையே, கண்மணி அனதிர பெற்றா
என்னை இந்த நேரத்தில் எதற்காக உட்பணம் செய்தீர் தந்தையே?
கண்மணி அனதிர பெற்றா 32 கரங்களுடனும் 32 ஆயுதங்களுடன் இன்றைய தினத்தில் இந்த நல்ல நேரத்தில் என்னை எதற்காக உற்பணம் செய்தாய் என்று கேட்கின்றார். கண்மணி அனதிர பெற்றா வைரையை வாட்டுவாய் வல்லமையை காட்டுவாய். வைரையை வாட்டுவாய் வல்லமையை காட்டுவாய். கொஞ்ச நீய சஞ்சலத்தை ஓட்டுவாய். கொஞ்ச நீய சஞ்சலத்தை ஓட்டுவாய். கண்மணி அனதிர பெற்றா. ஆனால் தந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் எனக்கு ஒருவன் வைரியானவன் இருக்கின்றான். அண்ணானை வாட்டவும் வதைக்கவும் அதாகுதம் செய்து அவனை அழிப்பதற்கு தானே உன்னை உற்பணம் செய்தேன் கண்மணி ரமணா. ஆமா,
பகைவரை காட்டுவேன்.
ஆயா, ஐயோ, அப்படியே நின்னுக்கோ.
ஆனால் தந்தையே,
இந்த ஓரமா ஐயா, ஐயோ ஓரம் வாங்க.
ஆமா,
எப்பா
பல் உதிரும் அடித்து வருகிறேன்.
கடவுளே.
அவன் பெயரோ தட்சகன். அதோ தெரியுது பார்த்து யாகத்தை செய்து என்னை அழிப்பேன் என்று உற்பணம் செய்து விட்டான். அவன் பெயரோ தட்சகன். அவனை அழித்து வர வேண்டும் கண்மணி அனவீரா.
ஆனால் தந்தையே, அண்டமாகிய 1008 அண்டம், புவனமாகிய 224 புவனத்தில் அவன் எங்கிருந்தாலும் சரி அவனை மிதித்து உன் முன் இழுத்து வருகிறேன் தந்தையே.
கண்மணி ரணவீரபத்ரா, வீரபத்ரா, சொன்னபடி வெட்டுவி தோள்களை நீ தட்டுவி.
தந்தையே,
சொன்னபடி வெட்டுவி தோள்களை தட்டுவி. சுவாமி என்று கால் விழுந்து சேவித்தாலும் கொட்டுவி. சுவாமி என்று கால் விழுந்து சேவித்தாலும் கொட்டுவி.
நான் அதை வருஷம்
ஆனால் கண்மணி ரணவீரபத்ரா, அவனை அதாவுதம் செய்து அழித்து வர வேண்டும்.
தந்தையே,
அவன் சுவாமி என்று காலில் விழுந்து கெஞ்சி கேட்டாலும் சரி, அவனை லேசாக விடக்கூடாது.
இது மட்டும் நான் வச்சு ரமேஷ் இரு.
அவனை கொட்டுது அண்ணவனை அழித்து வர வேண்டும்.
காசு கொடுக்கல. என் மிட்டாய் பையன் கொடுத்தான்.
ஆனால் தந்தையே,
சுதாகர் அண்ணா
ஆனால் தந்தையே,
கண்மணி வீரபத்ரா,
அவனை காற்றில் இலவம் பஞ்சாகப்பட்டது.
ஆமாம்,
சாக்லேட் வேணுமா?
இருக்கின்றதோ அத்தன்மை போல பறக்கடித்து அவனை அஞ்சாமல் மிதித்து வருகிறேன் தந்தையே.
இங்க போங்க.
அவங்க பையன் அழுவுறான், சாக்லேட் வேணுமா?
என் மிட்டாய் பாக்கெட் திருட்டீங்களே, என் பையனுக்கு ரெண்டு கொடுங்க.
நானோ நமஸ்கரிக்கின்றேன்.
ஆகட்டும்.
அது எங்க போச்சே தெரியல, நான் எடுக்கல அவரை.
சுதாகர் அவரு சந்திரசேகர் அண்ணா கேளு.
ஜெயச்செய்தியோடு வர வேண்டுமானால் இரண்டு வர வேண்டும் தந்தையே.
அப்படியே கேளும் கண்மணி.
ஆனால் தந்தையே, வல்லவேந்தன் தந்தையே, வரமாதினா வேண்டுமே, வல்லவேந்தன் தந்தையே, வரமாதினா வேண்டுமே.
அதுவும் கூட அடிச்சு போன கடையில இருக்காத்தா?
அவரு எதுனா வச்சுக்கிறாரான்னு தெரியல அந்த சார்.
ஐயோ, அந்த மெலோடி சாக்லேட் இங்க கடையில இல்ல, அதனால அவன் கேட்டான்.
ஆ ஆ
ஆனால் தந்தையே, சொர்க்கம் மத்தியம் பாதாளத்தில் உள்ள மூவர் தேவர் முதல் யாவரும் கின்னரர் வீரடு காந்தவர் என்று சொல்லக்கூடிய யாவராலும் என்னை ஜெயிக்க முடியாத ஒரு வரமும் எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் சாவில்லாதவனாக இருக்க இந்த இரண்டு வரம் தந்தீரானால் அன்னவனை சென்று அலாகுதம் செய்து கால் குளிரும்படி ஜெயிச்சதோடு வருகிறேன் தந்தையே.
தம்பி மிட்டாய் வருது.
கண்மணி வீரபத்ரா,
ஆ அவனுக்கு தான் கொடு.
தந்தையே,
அவன் தான் அழுதுனே இருந்தான்.
ஏகாபுதனை சகவரம் அளித்தே என் கண்மாணியே.
ஓ கீழே வந்து போட்டு
பாப்பாடு பாப்பாடு.
சகவரம் அளித்தே என் கண்மாணியே.
வெற்றுடனே சென்று வருவாய் வெற்றுடனே சென்று வருவாய். ஆனால் கேளும் கண்மணி ரணவீர பெற்றார். தந்தையே, அண்டமாயிட்ட 1008 அண்டத்தில் இருந்தாலும் சரி, சொர்க்கம், சத்தியம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு 14 லோகத்தில் உள்ள மூவர் முதல் முத்த சித்தர், கின்னரர் கெம்புருடவர், கருடகாந்தியவர், சித்தி வித்தியாதரர், அஷ்டதிக்கு பாலகர், நவநாதிய சித்தர்கள் யாவற்றமான பேர்களாலும் உன்னை ஜெயிக்க கூடாத ஒரு வரத்தையும் உனக்கு எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் தாய் இல்லாதவனாக இருக்க ஆக இரண்டு வரம் தருகிறேன். நீ நேரில் கண்டு அவனை வென்று வதம் செய்து என் செவி குளிரும்படிதானே ஜெய செய்தியுடன் என் அருகில் வர வேண்டும். அப்படியே செய்து வருகிறேன் தம்பியே. அப்படியே ஆகட்டும் கண்மணி அனுபவிக்கிறா.
போயிட்டு வந்துருக்கா போ.
இத மகராசி மனம் மருந்திய இத
பூகாட்டியா
அமர்ந்தபுத்தூர் கிராமம் வாசம் வந்திருக்கக்கூடிய அமர்ந்தபுத்தூர் ஏழுமலை விஜயலட்சுமி இருவரும் சேர்ந்து இது பேர பிள்ளைக்காக வேண்டி ரூபாய், அக்கா பிள்ளைக்காக வேண்டி ரூபாய் 1001 ரூபாய் சுபே ஜெயம். இது அமர்ந்தபுத்தூர் கிராமம் வாசம் வந்திருக்கக்கூடிய சின்னமணி என்பவர், இந்த சின்னமணி என்பவர் இந்த வீரபத்ர நாடகத்திலே வாரியில் நடிக்கக்கூடிய சின்னமணி ஐயா அவர்கள் இந்த வீரபத்ரன் நடிக்கக்கூடிய அன்பர்களுக்காக வேண்டி ரூபாய் 501 ரூபாய் சுபே ஜெயம். இன்னும் வேற யாருன்னா?
இதோ அமதபுத்திரை சார்ந்த ஏழுமலை ரேவதி அவர்கள், ரேவதி அவர்கள் இதோ வீரபத்திர நடிக்கக்கூடிய தம்பிக்காக வேண்டி 1001 அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
ஏழுமலை ரேவதி வேண்டி
சுபே ஜெயம்.
சுபே ஜெயம். தண்டலை கிராமம் வாசம் வந்திருக்கக்கூடிய ராஜேந்திரன் வெண்ணிலா மகனுக்காக வேண்டி ரூபாய் 2001 ரூபாய் சுபே ஜெயம். என்ன ஊரு? அதே தண்டலை சேர்ந்த கிருஷ்ணன் என்பவர் மகனுடைய பெயர் பெற்ற கிருஷ்ணன் செல்வி இருவரும் சேர்ந்து மருமா பிள்ளையாக வேண்டிய ரூபாய் 1001 ரூபாய் சுபே ஜெயம்.
கிருஷ்ணன் செல்வி சுபே ஜெயம்.
ஜங்கானா அமர்ந்தபுத்திரை சேர்ந்த ஏழுமலை ஜங்கான் ஏழுமலை, அமர்ந்தபுத்தூரை சேர்ந்த ஜங்கான் ஏழுமலை சுபா இருவரும் சேர்ந்து வீரபத்ரன் மகனுக்காக வேண்டி ரூபாய் 1001 ரூபாய் சுபே ஜெயம்.
சுபே ஜெயம்.
ஜங்கான்
ஜோசியம் பஞ்சாங்க ஜாதகம்.
ஜங்கான்.
பேரே தெரியாது.